ஸ்ரீரங்கத்தில் வருடா வருடம் நடக்கக்கூடிய பவித்ர உற்சவத்தினுடைய முதல் நாளில் பூப்பரப்பி ஏகாதசி அப்படிம்பா. அதாவது வைகுண்ட ஏகாதசி, கௌஷிக ஏகாதசி, ஆஷாட ஏகாதசின்னு பல ஏகாதசி நம்ம சொல்கிறோம். இந்த பூப்பரப்பி ஏகாதசின்றது அதோட விசேஷமான ஒரு ஏகாதசி. என்ன அப்படின்னா, பெருமாள் தன்னுடைய சன்னதியிலேருந்து வெளியே வந்து கீழ்ப்பட்டுக்கொடியாக இறங்கி வந்து அந்த யாகசாலைக்கு முன்னே பெரிய பூ பரப்பி வச்சுருப்பான். அந்த இடத்துல பூப்பரப்பி ஏகாதசின்னு பேர் இல்லையா, இந்த மண்டலம் போல் பூ பரப்பி வச்சுருப்பான். அதன் மேலே பெருமாள் ராஜாவாக ஏறி யாகசாலைக்குள்ளே எழுந்தருளி அன்றைக்கான விசேஷம் நடைபெறும். இந்த பூப்பரப்பு ஏகாதசி அன்னைக்கு தான் அந்த உற்சவமானது ஆரம்பிக்கிறது. பவித்ர உற்சவம் அப்படின்னு சொல்லுவோம். பரம பவித்திரமான உற்சவம், பரம வைதீகமான உற்சவம் இது. இந்த உற்சவத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த நாம் 365 நாள் பெருமாளுக்கு திருவாராதனம் செய்கிறோம் இல்லையா, அந்த 365 நாள் திருவாராதனத்தில் ஏதோ உபச்சார குறைகள் ஏற்பட்டிருக்கலாம். பொதுவாக பெருமாளுக்கு ஆராதனம் செய்யும் போது உபச்சாராபதேசேன கிருதா நகரஹரம் மயான் அபச்சாராம் இமாம் சர்வாம் க்ஷமஸ்வ புருஷோத்தமா, நான் ஏதாரும் தவறு செய்திருந்தால் உன் உபச்சாரத்தில் 16 விதமான உபச்சாரங்கள், 4 விதமான உபச்சாரங்கள் இருக்குது. அதில் வந்து பெருமாள் இடத்துல அர்ச்சகா பிரார்த்தனை பண்ணிக்கிறா. அஸ்வதந்திரியாது அசாமர்த்தியாது ஸ்ரத்தாதீனாம் அபாவதகா, நான் வந்து செய்யக்கூடிய உபச்சாரங்களில் அஸ்ரத்தை இருக்கலாம், அபாவம் இருக்கலாம், அஸ்வதந்திரம் ஏதேனும் இருக்கலாம், ஏதோ நான் செய்யக்கூடிய உபச்சாரம் ஏதேனும் தட்டுப்பாடு இருக்கலாம், அதை போக்கிக் கொள்ள வேண்டும் என்று நித்தியம் பெருமாளிடத்தில் திருவடியை துளசி சேர்த்துட்டு வருவோம். அதுபோல இந்த 360 நாள் நடக்கக்கூடிய திருவாராதனங்களிலே ஏதேனும் குறை ஏற்பட்டிருந்தால் அந்த குறையை நிவர்த்தி செய்வதற்காக பெருமாள் யாகசாலைக்கு எழுந்தருளி முதலிலே இந்த 360 திருவாராதனம் வந்து பவித்திரத்தை சாற்றி பெருமாள் நடைபெறும். இந்த பவித்திர உற்சவம் நம்ம கால்குலேட்டிவாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த பவித்திர உற்சவமானது இந்த நம்மளுடைய இந்த தை மாதத்துலேருந்து ஆரம்பித்து மார்கழி மாதம் வரை நடக்கக்கூடிய உற்சவங்களிலே ஏதேனும் பெருமாள் மன கௌதூகலாயதை, பெருமாள் சந்தோஷத்துக்கு தானே உற்சவத்தை நடத்துகிறார், அதில் ஏதேனும் குறை ஏற்பட்டிருந்தால் இந்த உற்சவத்தை நடத்த வேண்டும் என்று பெருமாள் தன்னுடைய ஆகமத்திலே பாஞ்சராத்திரஸ்ய சாஸ்திரஸ்ய பக்தா நாராயண ஸ்வயம் தானே பெருமாள் தோன்றி இந்த உற்சவத்தை ஏற்படுத்தி தன்னுடைய குறைகளை நீக்கி பெருமாள் பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார் என்பது இந்த பவித்திரோத்சவத்தில் விசேஷமான ஒன்று. திருவாராதனம் குறை ஏற்பட்டிருந்தால் நீக்கிறார். அடுத்தது இந்த 360 நாள் இந்த 12 மாசமும் ஏதேனும் உற்சவத்தில் குறை ஏற்பட்டிருந்தால் இந்த குறைகளை தீர்ப்பதற்காக அந்த உற்சவம் நடக்கிறது என்று பார்க்கணும். ரெண்டு விஷயம், இந்த உற்சவத்தை பெருமாள் குறைகளை நிவர்த்திக்கிறதுக்காக பண்றார். நாம்பளும் பெருமாளிடத்திலே சென்று நம்ம குறைகளும் தீர்த்து வைப்பார் நம்பிக்கையோடு சென்று தீர்த்த பிரசாதம் வாங்கிக்கணும். ரெண்டாவது, இந்த உற்சவத்தில் 9 நாளும் கலந்து கொண்டு பெருமாள் தன்னுடைய உபச்சாரத்தையுடைய குறைகளும் போக்குறார், நம்மளுடைய குறைகளும் போக்குறார் என்பதற்காக இந்த உற்சவத்தை அனைவரும் வந்து கலந்து கொண்டு இந்த உற்சவத்திலே கலந்து பெருமாளுடைய பரம